Here uh, we are discussed about the Montessori's frequently asked questions. நார்மலாயிட்டு நமக்கு நமக்கு வரக்கூடிய டவுட்ஸ், ஒரு மாண்டிசோரி கோர்ஸ் வந்துட்டு நம்ம முடிச்சிருக்கோம், இல்லை படிக்க போகிறோம் அப்படின்னு வரும்போது நம்ம மைண்டில் வரக்கூடிய பேசிக்கான டவுட்ஸ் என்னென்ன? ஃபஸ்ட்டு ஒன்று சர்டிஃபிகேட் வேலிடேஷன். ஃபஸ்ட்டு டவுட்டு, ஒரு ஆன்லைன் கோர்ஸ் படிக்கிறோம். ஆன்லைன் கோர்ஸ் நம்ம இப்போ காலேஜுக்கு போகலை, இல்லை வேறு எங்கேயுமே போகலை, நம்ம ஆன்லைனில் ஒரு கோர்ஸை படிச்சுட்ருக்கோம். படிக்கும்போது நமக்கு அந்த நமக்கு ஒரு சர்டிஃபிகேட் கிடைக்கிது. அந்த சர்டிஃபிகேட் வேலிடாக இருக்குமா இல்லையா? இந்த சர்டிஃபிகேட்டை வச்சுட்டு நான் வெளியே போனால் எனக்கு வேலை கிடைக்குமா கிடைக்காது? அந்த மாதிரி நிறைய டவுட்ஸ் வந்துட்டு நம்ம மைண்டில் இருக்கும் இல்லையா? So first we are discussed about the certificate validation. நமக்கு இந்த என்ட்ரியோட மாண்டிசோரி டீச்சர் எஜுகேஷனில் நமக்கு வந்துட்டு மூணு த்ரீ ஆல்ரெடி ஒரு வீடியோஸ் போட்டிருக்கோம். பட் இதில் த்ரீ டைப்ஸ் ஆஃப் சர்டிஃபிகேட்ஸ் வந்துட்டு நமக்கு ப்ரொவைட் பண்ணுவாங்க. எந்த சர்டிஃபிகேஷன் நம்ம வந்துட்டு சூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது நம்மளோட ஆப்ஷன் தான். ஸோ இதில் ஃபஸ்ட்டு வந்துட்டு யூஎஸ் பேஸ்டு சர்டிஃபிகேட் இருக்கும், யூகே பேஸ்டு சர்டிஃபிகேட் அண்ட் சீடோட இன்டர்நேஷ்னல் சர்டிஃபிகேட். இப்படி மூணு டைப் சர்டிஃபிகேட்ஸ் இருக்கும். இந்த U S based certificate and U K based certificate and SEED international certificate, இந்த மூணு சர்டிஃபிகேட் சர்டிஃபிகேட்டுமே ஈக்குவல் வேலிடிட்டி, மூணுமே சேம் தான். நமக்கு எங்கே போனாலும், இந்தியாக்குள்ளேயும் சரி, இல்லை அப்ராடுக்கு போனாலும் சரி, எங்கே போனாலுமே நமக்கு நல்ல ஒரு ப்ரொஃபஷனாக நமக்கு அது இந்த சர்டிஃபிகேட் வந்து கொடுக்கும். ஸோ வேலை கிடைக்காது அப்படிங்கிற ஒரு தாட் வந்துட்டு நம்ம மைண்டில் இருக்கவே வேண்டாம். கண்டிப்பாக இந்த ச மூணு சர்டிஃபிகேட்டுக்குமே ஈக்குவல் வேலிட் இருக்குது. எங்கே நம்ம போனாலும் இந்த சர்டிஃபிகேட்டை வச்சு நமக்கு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கண்டிப்பாக இருக்குது. And the second one is qualification. Qualification, நான் டென்த்து தான் முடிச்சிருக்கேன், இல்லை டுவெல்த்து தான் முடிச்சிருக்கேன், எனக்கு வந்துட்டு இந்த டீச்சர் டீச்சிங் கோர்ஸ் வந்துட்டு படிக்க முடியுமா அப்படின்னு நம்ம யோசிச்சாச்சுன்னா கண்டிப்பாக படிக்கலாம். ஏன்னா இந்த மாண்டிசோரி டீச்சர் எஜுகேஷனோட basic qualification plus two and S S L C and plus two. So கண்டிப்பாக நம்மளாலே என்ன பண்ண முடியும், ஒரு டீச்சராக, ஒரு மாண்டிசோரி டீச்சராக முடியும். ஸோ அந்த ஒரு டவுட் வந்துட்டு நமக்கு வேண்டாம். And the third is, is it difficult for me? எனக்கு இந்த மாண்டிசோரி டீச்சர் எஜுகேஷன் கஷ்டமாக இருக்குமா, என்னால் அந்த கோர்ஸை வந்துட்டு கம்ப்ளீட் பண்ண முடியுமா? ஏன்னா எனக்கு வந்து நான் முன்னால் ரொம்ப வருஷத்துக்கு முன்னால் நான் படிச்சிருக்கேன். படித்து முடித்த பிறகு எனக்கு மேரேஜ் ஆச்சு, குழந்தைங்க, வீடு, ஃபேமிலி அப்படின்னு எல்லாம் பார்த்து எனக்கு அந்த படிப்புங்கிற டச்சே விட்டு போச்சு. என்னால் படித்து வெளியே வர முடியுமா, என்னால் இந்த ஆன்லைன் கோர்ஸ் வந்து கரெக்டாக கம்ப்ளீட் பண்ண முடியுமா அப்படின்னு ஒரு டவுட்டு நம்ம மைண்டில் எல்லாருக்கும் இருக்கும் இல்லையா? ஸோ இந்த ஒரு டவுட் வந்துட்டு நமக்கு மனசில் இருக்க வேண்டாம். ஏன்னா இந்த கோர்ஸ் வந்து கண்டிப்பாக கஷ்டமாக இருக்காது. ஏன்னா என்ன ரீசன் அப்படின்னு வரும் சொன்னால், இப்போ நம்ம நம்ம நார்மலாக இந்த மாண்டிசோரி டீச்சர் எஜுகேஷன் வந்து ரெண்டு வயசுல இருந்து ஆறு வயசு வரைக்கும் உள்ள சின்ன குழந்தைங்களை டீச் பண்ணுறது தான் இந்த Montessori Teacher education. நம்ம வீட்லேயும் சின்ன குழந்தைங்க இருக்கும் இல்லையா? அந்த பசங்களை நம்ம எப்படி பார்க்குறோமோ அதை மாதிரி தான் நம்ம அந்த ஸ்கூலுக்கு அந்த Montessori Teacher எஜுகேஷன்லேயும் அந்த பசங்களையும் பார்க்க போகிறோம். ஸோ நமக்கு அந்த ஒரு இதனால நமக்கு அது கஷ்டமாக கண்டிப்பாக தெரியாது. ஸோ இது கஷ்டமே கிடையாது, நமக்கு அது சிம்பிளான ஒரு விஷயந்தான். நம்ம வீட்டையே நம்ம ஹேண்டில் பண்ணும்போது நம்மளால் குழந்தைங்கள கண்டிப்பாக பார்த்துக்க முடியும். ஸோ இது கஷ்டமான ஒன்று கிடையாது. And the fourth one is the most important thing, salary. ஒரு கோர்ஸை படிக்கிறோம், படிக்கும்போதே யோசிப்போம் இல்லையா, கண்டிப்பாக எனக்கு வேலை கிடைக்குமா, வேலை கிடைச்சா எனக்கு எவ்வளோ சேலரி கிடைக்கும், அந்த சேலரியை வச்சு என்னோடய ஃபேமிலியை நான் ரன் பண்ண முடியுமா அப்படின்னுலாம் யோசிப்போம் இல்லையா? கண்டிப்பாக நல்ல சேலரி தான் நம்ம இந்த Montessori Teacher education முடிச்சாச்சுன்னா கிடைக்கும். பட் அந்த சேலரி வந்து நம்மளோட பர்ஃபார்மன்ஸ், நம்மளோட டீச்சிங் பர்ஃபார்மன்ஸ், நம்மளோட ஓவரால் பெர்ஃபார்மன்ஸ் வந்துட்டு பர்ஃபெக்டாக இருந்துச்சுன்னா நமக்கு நல்ல சேலரி கண்டிப்பாக கிடைக்கும். அண்ட் மோரோவர் நமக்கு வந்து இந்த Montessori Teacher education முடிச்சிருந்தாச்சுன்னா நம்ம அப்ராட்லேயும் யூரோப்பியன் கண்ட்ரீஸில் எல்லாம் நமக்கு வந்துட்டு நல்ல சேலரி இருக்கும். ஸோ இந்தியாவில் இருக்கிறத விட நல்ல சேலரி நமக்கு அப்ராடில் கிடைக்கும். And but it completely based on our performance. So எப்படி பர்ஃபார்ம் பண்ணணும், அப்படி பர்ஃபார்மன்ஸ்னு வரும்போது நம்மளால் நார்மலாக பெர்ஃபார்ம் பண்ணால் போதுமா அப்படின்னு யோசிப்போம் இல்லையா? நார்மல் பர்ஃபார்மன்ஸ்னால் நம்ம கரெக்டாக டீச் பண்ணணும், நம்ம பசங்களை பார்த்துக்கணும். ஸோ இதெல்லாமே வந்து நம்ம என்ட்ரியோட Montessori Teacher எஜுகேஷனில் இருக்கக்கூடிய மென்டர்ஸ் வந்து நமக்கு டீட்டெயிலாக சொல்லி தருவாங்க. ஒரு கிளா ஒரு சின்ன பிள்ளைகிட்ட எப்படி பர்ஃபார்ம் பண்ணணும், ஒரு ரெண்டுலேருந்து ஆறு வயசு வரைக்கும் உள்ள ஒரு குழந்தை இருக்குது அப்படின்னா அந்த குழந்தைய எப்படி பார்த்துக்கிடணும் அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் நமக்கு வந்து மென்டர்ஸ் வந்து தரோட சொல்லி தருவாங்க. ஸோ நம்மளால் பர்ஃபார்ம் பண்ணுறதுங்கிறது கஷ்டமான ஒரு விஷயமாவே இருக்காது. ஸோ நம்மளால் என்ன பண்ண முடியும், நமக்கு நல்ல சேலரி கிடைக்கும். ஸோ இந்த இந்த ஒரு டவுட், இந்த நாலு டவுட்ஸுமே வந்துட்டு நம்ம மைண்டில் வரவே வேண்டாம், சரிங்க? ஓகேவா? ஃபஸ்ட்டு சர்டிஃபிகேட் வேலிடேஷன், சர்டிஃபிகேட் கண்டிப்பாக வேலிடு தான், எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. குவாலிஃபிகேஷன், பேசிக் குவாலிஃபிகேஷனே ப்ளஸ் டூ எஸ்எஸ் எஸ்எஸ்எல்சி தான். ஸோ அண்ட் நமக்கு அது கஷ்டமாகவே இருக்காது. It's it is not a difficult one. And salary is based on our performance. Thank you.